திரு அண்டப் பகுதி. அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க, பந்தமும் வீடும் படைப்போன் காண்க, நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க, கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க, யாவரும் பெறவுறும் ஈசன் காண்க, தேவரும் அறியாச் சிவனே காண்க, பெண் ஆண் அலியனும் பெற்றியன் காண்க, கண்ணால் யானும் கண்டேன் காண்க. இறைவன் முடிவும் தொடக்கமும் கடந்து நிற்பவன். உலக உயிர்களுக்கு பற்றுதலும் அவற்றினின்றும் விடுப்பும் ஆக இருப்பவன். நிலைத்துணை பொருளாகவும் இயங்குதுணை பொருளாகவும் உள்ள அவன் அண்டங்கள் அனைத்திற்கும் முடிவு காலமாக உள்ள கற்பங்களாகவும் அக்கற்பங்களுக்கும் ஒரு முடிவாகவும் உள்ளான். அப்பேரருளாளன் தன்னிடம் பக்தி செய்பவராயினும் அல்லாராயினும் இறுதியில் அவர்கள் தன்னிடம் வந்து அடையுமாறு செய் அருள் செய்யும் ஈசனாவான். அவன் தன்னிடம் பக்தி செய்யாதவர் தேவரே ஆயினும் அவர்களால் அறிந்து கொள்ள இயலாத தன்மையன். உலக உயிர்களில் ஆணாகவும் பெண்ணாகவும் இரண்டிலும் சேரா அலியாகவும் உள்ள தன்மையன். அத்தகைய இயல்பினனை எளியோனாகிய யான் என் மனக்கண்ணால் காண அருள் செய்தான். யானும் கண்டேன், பேறு பெற்றேன். அவன் அளவின்றி தன் திருவருளாகிய அமுதத்தை சுரந்து உயிர்களை வாழ வைப்பவன். அவன் திருவருளின் பெருமையை நான் உணர்ந்தேன்.